எங்கட இனம் என்று நாங்க சிந்திச்சா நாங்க இனத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கு முண்டி அடிக்கிறோம். ஆனா இன்னொரு பகுதி மக்களின் வாக்குகளை பெற்று அவர்களுக்கு தண்ணி கொடுக்காமல் அதை வச்சு கொண்டு வாக்கெடுக்கணும்னு யோசி. இந்த யுத்தத்தில இறந்த ஒவ்வொரு மாவீரனையும் வச்சு சுயநல அரசியல் செய்யணும்னு சிந்திக்கிற தரப்பு எப்படி இனத்துக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கும்? இந்த இரணமடு விவகாரம் என்றது உண்மையிலேயே இது சொந்த மக்களுக்கு முதுகில குத்தின வேலை.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருக்கின்றீர்கள். அரசியல் ஆய்வுக்களத்தோடு எங்களோடு தாயகத்திலிருந்து இணைந்திருக்கின்ற திரு சபா குகதாஸ் அவர்கள். இவர் செலோவின் யாழ் மாவட்ட உறுப்பினராகவும் அது மட்டுமல்லாமல் வரலாற்று ஆசிரியராகவும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் சபா குகதாஸ் அவர்கள் கடந்த பல வருடங்களாக எங்களோடு இணைந்திருந்து அரசியல் ஆய்வுக்களத்தில் தயாரித்திருந்து தகவலை தந்திருந்தார். வணக்கம் சபா குகதாஸ் அவர்கள்.
வணக்கம் தேவாண்ணா, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நல்லது. நாங்கள் வழமை போலவே நாங்கள் பார்க்கின்ற பார்வையாக முதல்ல இந்த வாரத்தில் நடைபெற்ற தகவல்கள் நீங்கள் வாரந்தோறும் தருகின்ற முதல் தகவலாக அந்த தகவலை அறிந்து கொண்டு நாங்கள் அரசியல் ஆய்வு.
தென்னிலங்கையில் அரசியல் ரீதியாக பல்வேறு முன்னகர்வுகள் எடுக்கப்பட்டாலும் செயற்பாட்டு ரீதியாக அநேகமாக பல விடயங்கள் ஆரம்பத்தில் ஆட்சியாளர்கள் சொன்ன வேகத்தை விட மிக குறைந்த வேகத்தில் தான் ஒவ்வொரு செயற்பாடுகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் பிரதானமான நிலைப்பாடுகள் எவற்றிலும் மாற்றங்கள் தெரியவில்லை. குறிப்பாக டொலரினுடைய பெறுமதி இலங்கை ரூபாயில் வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் பொருட்களினுடைய விலைகள் எவையும் கடந்த காலத்தில் இருந்ததை விட குறைவடையவில்லை. குறிப்பாக முன்னூற்றி நாற்பது ரூபா டொலர்ஸ் இருக்கிற போது எப்படியான விலைகளில் பொருட்கள் இருந்தனவோ அதே போலதான் தற்போது இருநூற்றி நாற்பது ரூபா டொலர் இருக்கிற போதும் விலைகள் இருக்கிறது. அந்த டொலரினுடைய வீழ்ச்சி என்பது மக்களுக்கு அது நன்மை பயக்கவில்லை. மக்கள் நன்மை அடையக்கூடிய வகையில் பொருட்களினுடைய விலைகளும் வீழ்ச்சி அடையவில்லை. ஆகவே அது ஒரு குறைபாடு இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் போதைப் பொருள் விநியோகம் செய்பவர்கள் மற்ற போதைப் பொருள் உள்வருகை நாட்டுக்குள்ளே வருவதற்கெல்லாம் அவர்கள்தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள் என்று நாங்கள் இந்த யுத்த மௌனிப்புக்கு பிறகு அந்த ஆட்சியாளர் காலத்துல நாங்கள் அந்த விடயங்களை தெளிவாக சொல்லியிருந்தோம். குறிப்பாக இந்த வடக்கு மாகாணத்துல யுத்தம் நடக்கிற காலகட்ட பரப்பில, தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கிற காலகட்ட பரப்பில வந்து எந்த ஒரு போதை பொருள் பாவனைக்கும் இடங்கிடம் இருந்தது கிடையாது. இப்ப இருக்கு வந்திருக்கிற அனுரகுமார அரசாங்கம் வந்து இந்த விமான நிலையங்கள், சுங்க நிலையங்கள், துறைமுகங்கள் ஊடாகத்தான் இந்த விநியோகங்கள் நடக்கிறது. ஆகவே தடுக்கிறதுக்கான விசேட குழு பற்றி ஆராய்ஞ்சு, அதே நேரம் வடக்கு மாகாணத்தில இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்கள்ல நடந்திருக்கு அபிவிருத்தி குழு கூட்டங்கள். அதுல கிளிநொச்சி மாவட்டத்துல இந்த இரணமடு தண்ணி தொடர்பான காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றது. அதே நேரம் இந்த கடந்த காலத்துல வந்து அளவுக்கு அதிகமான மதுபான நிலையங்கள் வந்து கிளிநொச்சி நகர பகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பாகவும் அங்க விவாதங்கள் நடந்தது. அதை விட இப்பொழுது இங்க எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகிற ஒரு விவகாரம் வந்து அது இந்த தாக்கம் உயிரிழப்புகள் குறைவா இருந்தாலும் நாடளாவிய ரீதியில நூற்றி பத்து பேருக்கிட்ட இறந்ததாக தரவுகள் சொல்லுகிறது. அதே நேரம் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரித்து கொண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கு. அதை விட ஆட்சியாளர்களினுடைய செயற்பாடு எவ்வளவு தூரம் எதிர்காலத்தில் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது என்பது தொடர்பான எதிர்கட்சிகளினுடைய வாத பிரதிவாதங்களும் ஒரு பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூடி அதில் பல்வேறு மாற்றங்களும் எதிரும் புதிருமான தரப்புகளாக அங்கு கருத்து பரிமாற்றங்கள் செய்ததையும் ஊடகங்களின் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கு.
தமிழரசு கட்சியின் பிரச்சனை தீர்வதாக இல்லை. மக்களையும் அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டிய தமிழரசு கட்சி தங்களுக்குள்ளேயே தாங்கள் அடிபட்டு கொண்டிருப்பதன் மூலம் என்னத்தை சாதிக்க போறார்கள் என்று தெரியவில்லை. அந்த வகையிலே இப்பொழுதும் இந்த பிளவுகளுக்கான காரணங்கள் மக்களால் எவ்வண்ணம் பார்க்கப்படுகின்றன?
அரசியல் கட்சிகளினுடைய பிளவுகள் மற்றது பலவீனங்கள் அவர்களுக்கு முரண்படுவதை மக்கள் ஒருபோதும் ஆரோக்கியமாக பார்க்கிறதில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் குறிப்பிட்டது போல மக்களை சரியாக வழிநடத்த வேண்டிய கட்சிகள் தங்களுக்கிடையிலேயே இப்படியான முரண்பாட்டை கொண்டிருப்பதை மக்கள் விரும்பவில்லை என்பதை கடந்த தேர்தலில் வாக்களிப்பில் காட்டப்பட்டதை தொடர்ந்தும் கூட இந்த கட்சிகள் ஒரு சரியான நிலைமைக்கு இன்னும் வரவில்லை என்று என்ற ஒரு கவலை பலர் மத்தியிலும் இருக்கிறது. குறிப்பாக இந்த கடந்த பொது தேர்தலில் எம்பிபிக்கு கிடைத்த வடக்கு மாகாணத்தில் கிடைக்கப்பெற்ற ஆசனங்களினுடைய அதிர்ச்சி பலரை மனவேதனைக்கு உள்ளாகி இருந்தாலும் அதை வெளியில் பார்க்கின்ற போது மக்களுக்கு அது ஒரு பாரிய அசௌகரியங்களை கொடுப்பதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பிரச்சனை தொடர்கின்ற நிலவரத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது.
ரணில் விக்ரமசிங்காவின் ஆட்சி காலத்தில் போலீஸ் மா அதிபரை எல்லாம் மாற்றி குறுகிய காலத்துக்குள்ளே இந்த போதை வஸ்துக்களை ஒழித்து காட்டுகிறோம் என்று பேசியவர்கள் இன்று ஆட்சியிலேயே இல்லை. மீண்டும் இப்பொழுது போதை வஸ்துக்கான அதிகரிப்பு நடைபெறுகிறது என்று சொன்னால், இப்பொழுது இருக்கின்ற அரசு தாங்கள் சிறப்பாக மக்களுக்கான ஒரு சுதந்திரமான இடத்தை வழங்குவோம் என்று கூறியிருக்கின்ற இந்த சூழலில் காவல்துறை சம்பந்தப்பட்டவர்களின் செயற்பாடுகள் இந்த போதை வஸ்து சம்பந்தமாக படி இருக்கின்றது.
தென்னிலங்கையை பொறுத்தவரையில் இந்த போதைப் பொருள் பாவனை, பாதாள உலக கும்பல் இவையெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் அது ஒரு ஒரு நீண்ட தூரமாக வளர்ந்திருக்கிற ஒரு பெரிய விடயம். அது இலேசாக அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாரது என்றது மிக கடினமாகத்தான் இருக்கும். காரணம், ஓரிரு ஆண்டுகளுக்குள் வெளிப்பட்ட விடயம் அல்ல. இன்றைக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இந்த தென்னிலங்கையில் போதைப் பொருள் பாவனை மற்றும் பாதாள உலக கும்பல் இதெல்லாம் வந்து இப்பொழுது ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இருக்காங்க. ஆனால் அதனுடைய வேகம் இப்பொழுது கூர்மை அடைந்திருக்கிறது. அதற்கு உண்மையான காரணம் அநுரகுமார திசாநாயக்கா கூட ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார், அரச நிர்வாகங்கள் எல்லாமே மக்களால் வெறுப்புக்குள்ளாக்கப்பட்டு நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அது உண்மை. அரச நிர்வாகம் தான் எல்லா மோசடிகளுக்கும் காரணம். நாட்டினுடைய அத்தனை குழப்பங்கள், மோசடிகள் எல்லாவற்றுக்கும் அரச நிர்வாகம் தான் காரணமாக இருந்திருக்கிறது. வடக்கு கிழக்கில குறிப்பாக விடுதலை போராட்டம் இருந்த காலத்தில தமிழீழ விடுதலை புலிகளால அந்த போதைப் பொருளை வரவிடாமல் தடுக்க முடிந்திருக்கிறது என்று சொன்னால் அது அந்த நிர்வாகம் தான் அதை கட்டுப்படுத்தினது. அதை விட பலமான நிர்வாகம் யார்கிட்ட இருக்காண்டா அரசாங்கத்திட்ட இருக்கு. அந்த அரசாங்கத்தால் ஏன் அதை கட்டுப்படுத்த முடியல என்ற கேள்விதான் இங்கே இருக்கு. கடந்த காலத்துல அரசாங்கமும் அரச நிர்வாகமும் சேர்ந்து அந்த ஊழலை கூட செய்துட்டாங்க. உதாரணமாக கடந்த கால அமைச்சர்கள் பலர் போதைப்பொருள் வியாபாரிகளினுடைய அந்த போதைப்பொருள் மாஃபியாவினுடைய லீடர்ஷிப்பை சில அமைச்சர்களை மறைமுகமாக கையாண்டிருக்கிறார். அதன் காரணமாக அது கீழ்மட்டம் எல்லாமே அதை இலகுவாக யூஸ் பண்ற அளவுக்கு போயிட்டு. உதாரணமாக போலீஸ் அதிகாரிகளா இருக்கலாம், அல்லது இராணுவ அதிகாரிகளா இருக்கலாம், அல்லது விமான நிலைய அதிகாரிகளா இருக்கலாம், அல்லது கடற்படை அதிகாரிகளா இருக்கலாம். இவைகள் எல்லாருமே ஷேர் பண்ண வெளிக்கிட்டதால அதை கட்டுப்படுத்த முடியாம போயிட்டு. இன்றைக்கு வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில ஒவ்வொரு பகுதிகளும் நேவியின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு, கரையோர பகுதி எல்லாம். ஆனால் அந்த கரையோர பகுதிக்குள்ளாலதான் கஞ்சா மற்றும் ஏனைய போதைப் பொருட்கள் எல்லாமே வருது. ஆகவே அதை கட்டுப்படுத்த வேணும் என்று நினைச்சா இராணுவமோ அல்லது கடற்படையோ அல்லது அந்த பகுதிக்கு பொறுப்பா இருக்கிற அரசாங்கத்தினுடைய யந்திரம் அதை தடுத்து நிறுத்த வேணும். இது ஒரு பெரிய ஒரு புற்றுநோய் மாதிரி பரவி இருக்கு. இது எவ்வளவு தூரம் கட்டுப்படுத்தலாம்? நான் நினைக்கிறேன் இலகுவாக கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாது. இது ஒரு நீண்ட நாள் பயணமாகத்தான் இருக்க போகுது. ஆகவே இது நான்கு ஐந்து ஆண்டுகளாவது செல்ல வேணும் இதை முற்று முழுதாக துடைக்கிறதுக்கு. ஆனால் முற்று முழுதாக கட்டுப்படுத்தக்கூடிய சூழல் வருமா என்ற கேள்விதான் பல்வேறு தரப்பினருக்கும் இருக்கு. ஏனென்று சொன்னால் இதில் ஏதோ ஒரு வகையில வந்து இந்த லஞ்சம், ஊழல், மற்றது விலை போகிற தன்மைகள் எல்லாமே இந்த அரச இயந்திரத்தின் கீழ் இருக்கிற திணைக்களங்கள், மற்றது அரச இயந்திரத்தின் கீழ் இயங்குகின்ற தரப்புகள் அநேகமான இடம் இது காணப்படும். அவை இதை வந்து கட்டுப்படுத்தினால்தான் இதை நிறுத்திக் கொள்ளலாம். வெறுமனே விமான நிலையம் துறைமுகம் என்றதுக்கு அப்பால நாட்டை சுற்றி இருக்கிற துறைமுகங்கள், அதாவது மீன்பிடி துறைமுகங்கள் எல்லாவற்றுக்குள்ளாலேயும் இது வந்து கொண்டிருக்கு. ஆகவே இது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும் என்றால் அந்த துறை சார்ந்த அந்த பகுதி சார்ந்த அதிகாரிகள் நேர்மையானவர்களா இருக்க வேண்டும். நேர்மையானவர்களா இருந்தா தான் இதை கட்டுப்படுத்தலாம். தங்களுடைய நாடு, தங்களுடைய தேசம், தங்களுடைய இனம், தங்களுடைய மக்கள் போதைக்கு அடிமையாக கூடாது, அதை நாட்டை பாதுகாக்கணும் என்ற எண்ணம் அவர்கள்ட்ட உளப்பூர்வமா வந்தா தான் இதை கட்டுப்படுத்தலாம். ஆகவே அரசாங்கம் எடுக்கிற முன்னகர்வு என்றது இது நாங்கள் ஏலவே எஸ்டிஎஸ் தொலைக்காட்சியில கூட பல தடவைகள் இந்த குற்றச்சாட்டுகளை நாங்க வச்சிருக்கிறோம், பல ஆதாரங்களோட வச்சிருக்கிறோம் சில சில விஷயங்கள். ஆனபடியால இது நல்ல விஷயம், இதை நாம் வரவேற்கிறோம். அநேகமா எல்லாரும் வரவேற்கிறோம். ஏனென்று சொன்னா போதையால ஒரு பெரிய ஒரு ஜெனரேஷன் அழிஞ்சு கொண்டு இங்க வந்து, அதாவது வடக்கு கிழக்குல தேர்தல் வாக்களிப்பே போதைய பொருள் ஒரு காரணமா அமைஞ்சிட்டது. ஏனென்று சொன்னா அந்த தேர்தல் வாக்களிப்பு முறைமை, வாக்களித்த விதம் அவர்களுக்கு அடிப்படை நிலப்பாடே இப்ப வந்திருக்கிற ஜெனரேஷனுக்கு விளங்கையில நாங்க என்னத்துக்கு போராடினாங்கள், என்ன நோக்கத்துக்காக எங்களுடைய நாடு இந்த நிலைக்கு போனது, ஆகவே இந்த இதுகளெல்லாம் மறந்து ஒரு வேற உலகத்துக்கு வந்துருக்கிறோம். என்னன்னா போதைப்பொருள் பாவனையினுடைய உச்சம், போதையினுடைய உச்சம் தான் அந்த நிலைமையை மாற்றி கொண்டிருக்கு. ஆகவே இந்த நிலப்பாட்டில அரசாங்கம் நான் நினைக்கிறேன் இதை கட்டுப்படுத்தும் என்று சொன்னால் நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் எதிர்காலத்துல வர்றதுக்கான வாய்ப்பு உருவாகும்.
இருக்கின்ற அரசாங்கம் வரும்போது கூறப்பட்ட விடயங்களில் ஒன்று வந்து ஊழல் ஒழிப்பு, சமுதாயம் சீரான முறையில் வாழ்வதற்கான நிலைப்பாடு, அது மட்டுமல்லாமலுக்கு சமத்துவமான வாழ்க்கை முறை, எல்லோரும் மதபேதமின்றி, இனபேதமின்றி, மொழிபேதமின்றி சமத்துவமான வாழ்க்கை முறை இடம்பெறும் என்றெல்லாம் கூறப்பட்டது. ஆனால் இப்பொழுது இந்த போதை வஸ்தை நிச்சயமாக ஒழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏனென்றால், நல்ல ஒரு சமுதாயம் வர வேண்டுமாக இருந்தால் முதல் அந்த சமுதாயம் சீர்கெட்ட பழக்கங்களிலிருந்து மீள வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இதன் எதிர்பார்ப்புகள் மக்களிடம் இப்பொழுது எப்படி இருக்கின்றது?
ஆரம்பத்தில இந்த அரசாங்கத்துக்கு இருந்த ஆதரவு குரல் என்றது சமூக வலைத்தளங்கள் மற்றும் பொது இடங்களில் பார்க்கிற போது ஆதரவாக கதைக்கிறார்கள் எண்ணிக்கை கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு செல்வது, அந்த வாய்ஸ் வந்து குறைஞ்சு கொண்டு போவதை காணக்கூடிய இருக்கு. என்ன காரணம்டா, அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் எதிரணியில இருந்து தேர்தல் மேடைகள்ல வந்து அவர்கள் இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குமென்றது அவைக்கு உண்மையாக அவை அளவிட்டிருக்க மாட்டினோம். ஆனால் அந்த அளவீடு தெரியாததன் காரணமாக அளவுக்கு அதிகமாக கதைச்சிட்டாங்க. அதை மாத்துவோம், இதை செய்வோம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று எல்லா விஷயத்திலையும் சொன்னார். உதாரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் சிஸ்டத்தை மாத்துவோம், கரண்ட் பில்லை குறைப்போம், பெட்ரோலை குறைப்போம், அதை விட ஊழல்வாதிகள் அவ்வளவு பேரை நாங்கள் அடைப்போம், ஆஹ் மற்றது வந்து வெளிநாட்டுல இருக்கிற கருப்பு பணம் இல்லாதையும் உடனே கொண்டு வருவோம், அதை விட வெளிநாடுகளுடனான ஒப்பந்தங்களை நாங்க இனி வரும் காலத்துல நாட்டின் இறமையை தாண்டி விற்க மாட்டோம், அதை விட இந்தியா என்ற அதானி குழுமத்துக்கு நாங்க நாட்டின் எந்த பகுதியையும் கொடுக்க மாட்டோம். அப்படியான பல விஷயங்கள் பல விஷயங்கள் வந்து அடுக்கி கொண்டு போகலாம் கதைச்ச. ஆனால் அவை எல்லாவற்றுக்கும் மாறாக இப்ப அவர்கள் ஒரு சரணடைகிற நிலைமை தான் அந்த இடங்களுக்குள்ள வந்திருக்கு. ஆகவே அதை விட அவர்களுடைய அரசாங்கத்துக்குள்ள இருக்கிற அடுத்த மட்ட தாக்கள் கதைக்க முடியாத அளவுக்கு பொய்ஸ அவை இந்த பொய்ஸ வந்து கட் பண்ணி வச்சிருக்கு. அமைச்சர்மார் கூட கதைக்கல, அநாகரிகமா தேவையில்லாமல் கதைக்கல. அப்படி ஒரு கண்ட்ரோல் ஒன்று அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே இப்படியான விஷயங்கள். மற்றது அவை வந்து இந்த சர்வதேச பூ ஜியோ பொலிட்டிக்ஸ்ல டபுள் கேம் போட்டுக்கொண்டு அரசியலை முன்னகர்த்தலாம்னு யோசிக்கிறோம். அதாவது வந்து எப்படி என்றா அங்க சமாளிச்சு போட்டாவே இங்க வந்து எதிராக கதைச்சு கொண்டு தங்களுடைய ஆட்சியை கொண்டு போகலாம் என்று பார்க்கிறார்கள். உதாரணமாக இந்தியாவுக்கு போய் வந்த விவகாரங்கள்ல எல்லாம் நான் நினைக்கிறேன் இனி அடுத்த வாரங்கள்ல எதிரணிகள் கொஞ்சம் கூடுதலான விஷயங்களை பார்லிமெண்ட்டுக்குள்ள கதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஏனென்றால் அங்க சில விஷயங்கள் அன்அபிஷியலாக டீல் பண்ணப்பட்டிருப்பதாகத்தான் சொல்லுகிறார் சொல்லுகிறார். அதே நேரம் ஆஹ் அமெரிக்கா தரப்புகளோட இவர்கள் தனியாக கதைச்சிருக்கிறாங்க விஷயம். அதே போல ஜனவரி சைனாக்கு போக போகிறார். சைனாலையும் அப்படியான விஷயங்கள் ஏலவே அவர்கள் இங்க நேரடியாக இப்போ வந்து சைனா வந்து கூடுதலான கர்சனை கொண்டிருக்கிறது, பல செயற்பாடுகளை முன்னெடுக்கணும் என்று விரும்புது. ஆக இப்படியான விஷயங்கள் வந்து ஒரு சரியான பாதையில போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துமான்றது பல சந்தேகங்கள் தான் எல்லாருக்கும் இருக்கு. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்று கொண்டு வந்த பல நடைமுறைகளைத்தான் இவர்கள் தொடர்ந்து பின்பற்றக்கூடியதாக இருக்கு. அதை தாண்டி இவர்களால சேஞ்ச் பண்ண இயலாமல் இருக்கு. என்னன்னு சொன்னா சேஞ்ச் பண்ணினா அடுத்த திட்டம் என்னன்றது இவியல்கிட்ட இல்லை. அதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை. ஆனபடியால இப்ப அவங்களும் வந்து அந்த சிஸ்டத்தை வந்து ஒரு குறிக்கப்பட்ட காலத்துக்கு தான் அவங்களும் உருவாக்கி வச்சிருந்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அடுத்த வருஷம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் அளவில் அந்த சிஸ்டங்களுக்குள்ள ஒரு சேஞ்ச் வர பார்க்கும், மாற்றங்கள் வர பார்க்கும். மாற்றங்கள் வரைக்குள்ள இவர்கள் எப்படி அடுத்த கட்டம் கொண்டோட போயினம்ன்றதுதான் அடுத்திருக்கிற கேள்வி. ஆனபடியால அதாவது ஆரம்பத்தில் இருந்த துள்ளி குறிப்புகள் ஆரவாரங்கள் வந்து இப்ப வகுவாக குறைஞ்சு கொண்டிருக்குது. இனி அடுத்த அடுத்து வரும் மாதங்கள்ல நான் சொன்ன மாதிரியான நிலப்பாடுகள்ல பலவீனம் ஏற்படுமா இருந்தால் மக்கள் இன்னும் எதிரான நிலப்பாட்டு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் வரும். மற்றது கடந்த கால ஆட்சியாளர்களை விமர்சித்த அத்தனை விடயங்களையும் இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். குறிப்பாக இந்த சம்பள உயர்வு செய்தால் நாட்டினுடைய வருமானம், நாட்டினுடைய பொருளாதாரம் பலவீனம் அடையும் என்று எதிரணியில இருந்து கதைச்ச தரப்பு இன்றைக்கு சம்பள உயர்வு செய்ய வேணும் என்று நிற்கிறோம். தொழிற்சங்க போராட்டங்களை தடுக்க வேணும் என்று யோசிக்கணும். ஏனென்றால் அவர்கள் கடந்த காலத்தில் இவர்கள் தான் தொழிற்சங்க போராட்டங்களை தூண்டி இந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி வச்சிருந்தது. ஆனபடியால அந்த தொழிற்சங்க போராட்டங்கள் இனி ஏற்பட்டால் அது தங்களுக்கு ஆபத்தாயிருமென்னு யோசிக்கணும். அப்படி பல விடயங்கள் இருக்கு. ஆனால் எங்களை பொறுத்தவரையில யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில ஒரு தளம்பல் நிலைமை தான் இனி வரும் காலங்கள்ல இருக்கும். ஏனென்று சொன்னால் அது பொருளாதார ரீதியாகவும் நாடு வீக்கா போயிட்டுது, ஜியோபொலிட்டிக்ஸ் ரீதியாகவும் நாடு வீக்கா போயிட்டு. ஆனபடியால இந்த வீக் வந்து நாட்டை வந்து ஒரு முன்னோக்கின பார்வைக்கு கொண்டு செல்றதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தாது. ஆனா இது ரெண்டையும் தாண்டி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்துவார்களான்ற சந்தேகம் தான். ஏனென்று சொன்னால் இவர்களும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போல தமிழர்களை ரெண்டாம் தரப்பா கூட பார்க்கல. அதாவது தமிழர்கள் அந்த இனம் இல்லை என்ற மாதிரி தான் இவை இந்த கதை, இலங்கையன் தான் கதை கோணம் இவை சொல்லிக்கிறது. அதாவது வந்து இவை சொல்லினம் என்னென்றால் தமிழன், சிங்களவன், முஸ்லீம், மலையக தமிழன் என்ற கதையாதைங்கோ, இலங்கையர் என்று கதையுங்கோ. ஆனால் இலங்கையர் என்று வாய்க்கு வாய் சொல்லுகிற தரப்பு ஒரு இலங்கையனை, ஏனைய இனத்தில் இருக்கிற ஒரு இலங்கையனை பிரதமராக்க முடியாது. எல்லாருக்கும் சம உரிமை பற்றி பேசி கொண்டிருக்கிற அன்றகுமாரா முன்மாதிரியா செய்திருக்க வேண்டிய விடயம் என்னென்றால் பார்லிமெண்ட்ல ஒரு பிரதமரா வந்து ஒரு தமிழனையோ அல்லது ஒரு முஸ்லீம் ஒரு ஆளையோ அல்லது ஒரு மலையக தமிழனையோ போட்டிருக்க வேண்டும். போட்டிருந்தா நாங்க எல்லாரும் இலங்கையன்னு சொல்லி வாய்ச்சவடு விடுறதுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இது வாயால கதைச்சு பிரியோசனம் இல்லை. அவர் முழு பேரும் வந்து தங்கட இனம் சார்ந்தாக்களை தான் போட்டு வச்சிருக்கிறோம் எல்லா முக்கியமான பதவிகள்ல.
அப்படி போட்டுட்டு வெளிவேஷத்துக்கு வந்து நாம் எல்லாரும் இலங்கையன் என்று சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. நான் அதை தான் சொல்றேன், ஒன்று இலங்கையன் என்று சொல்றான்டா பார்லிமெண்ட்டுக்கு இல்லை, ஜனாதிபதி நீங்க இருங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் பிரதமரா யாரை போட்டிருக்கணும்? ஏனைய இனங்கள்ல ஒரு ஆளை போட்டிருக்கோம். சபாநாயகரை யாரை போட்டிருக்கணும்? ஏனைய இனங்கள்ல ஒரு ஆளை போட்டிருக்கோம். அப்படியாவது ஒரு விட்டு கொடுப்ப செய்து நாங்க எல்லாரும் வந்து இலங்கையர் என்று சொல்றதுல ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் ஓரளவுக்கு. அப்படி ஒரு நிலப்பாடும் இல்லாமல் எல்லாம் நீங்களே இருந்து கொண்டு நாம் எல்லாம் இலங்கையன் என்று சொல்றதுல என்ன அர்த்தம்? அவை இதை மக்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும். என்னன்னு சொன்னா, நான் ஏலவே எஸ்டிஎஸ்ல கடந்த பதிவுகள்ல எல்லாம் சொல்லியிருக்கேன், நாங்கள் அடுத்த வருஷம் சித்திரை வைகாசி மட்டும் நாங்கள் பொறுத்திருக்க வேணும். அதுக்கு பிறகுதான் நிலைமைகள் எப்படி என்று சொல்லி நாங்கள் சரியாக முன்னகர்த்த முடியும். அதுவரையும் அவர்களுக்கான இன்றைக்கு நூறு நாட்களை தாண்டின காலகட்ட பரப்பிலே பெரிய மாற்றங்களை கொண்டு வரையில்லை. ஆக நான் ஏலவே சொன்னது போல டொலரின் பெறுமதி தான் குறைஞ்சது, பொருளின் பெறுமதி குறையலை. இதால மக்களுக்கு தான் நட்டம். வெளிநாட்டில இருந்து டொலர் பெற உள்நாட்டு மக்களுக்கு அதின் பெறுமதி குறைஞ்சிட்டுது, அவையின் செலவீனம் கூடிட்டு. இதுதான் நடந்திருக்கிற உண்மை. ஆனா இதாலே ஒரு நாட்டுக்கு ஒன்று உள்நாட்டில் எந்த மக்களுக்கு ஒரு பிரியோசனமும் இல்லை. முட்டைக்கு விலை குறைச்சிருக்கு, உணவகங்கள்ல முட்டை சார்ந்த பொருள் உணவுப் பொருள் எந்த உணவுப் பொருள் விலையும் குறையல. உதாரணமா கொத்து ரொட்டியா இருக்கலாம், பிரியாணியா இருக்கலாம், எதுவுமே விலை குறையல. அது எழுபது ரூபா எண்பது ரூபா வித்த காலத்துல இருந்த விலையில தான் உணவு உணவகங்கள் உணவுப் பொருட்கள் இந்த விலைகள் இருக்கு. ஆகவே ஒன்று வந்து ஏதாவது ஒரு பலன் வந்து மக்களை சென்றடையவும், இது மக்களை சென்றடையாமல் ஒரு சில பண முதலைகளையும் மற்றது வர்த்தகர்களை நோக்கி நகர்றது என்று சொன்னால் இது நாட்டுக்கு ஆரோக்கியமாக இருக்க போறதில்லை. ஆகவே இதுல உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் ஒரு புறம் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு முட்டைக்கு விலை குறைச்சதால உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பெரிய இக்கட்டுக்குள்ள வந்துட்டாங்க. கனவே கோழிகளை வித்து பண்ணைகளை மூடுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏனென்றால் நட்டம், சரியான நட்டம். ஆகவே நாட்டின் நிலைமை என்றது இப்படி செல்லுதுன்றதை கூட மக்களால புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கு. முன்னூற்றி ஐம்பது ரூபா டொலர் விற்கல ஆயிரம் ரூபா வித்த ஐங்கர் பால்மா பெட்டி இன்றைக்கு இருநூற்றி நாற்பது ரூபா டொலர் விற்கிற போகும் ஆயிரம் ரூபா தான் விற்பனை ஆகும். ஆகவே இதுல மக்களுக்கு என்ன லாபம் இருக்குது? மக்களுக்கு எந்த லாபமும் இல்லை. மக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்.
தாயக பார்வையாக பார்த்தோமாக இருந்தால் அர்ச்சுனா அவர்கள் இப்பொழுது மிக பேச்சாற்றல் மிக்கவராக சில கேள்விகளை கிளிநொச்சியில் நடந்த அந்த ஒன்று கூடலில் பேசியிருந்த சில பேச்சுக்கள் ஊடகங்களில் மிக பரபரப்பாக கொண்டு செல்லப்படுகின்றது. அதில் பல விடயங்கள், அதில் ஒரு விடயம் வந்து கிளிநொச்சியில் வந்து ஸ்ரீதரன் அவர்களை பணத்துக்கு இட இரண்டமான நீர் விட்டால் கிளிநொச்சி மக்கள் பாதிப்படைவார்கள் என்ற ஒரு கருத்தை அங்கு விவசாயத்துக்கு பிரச்சனை என்பதை கூறியிருந்தார். மக்களின் நிலைப்பாடு பற்றிய கருத்துக்களில்
அதாவது நீர்ப்பாசன திணைக்களத்தில் இருக்கிற உயர் பதவி நிலைகள்ல வகித்த அதிகாரிகளால் கூட இந்த விடயம் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட ஊடகங்கள். இரண்டாவது குளம் வந்து முப்பத்தி ரெண்டு அடி உயரத்தில இருந்து முப்பத்தி நான்கு அடிக்கு உயர்த்தி அது புனரமைப்பு வேலை செய்கிற போது அதில் சொல்லப்பட்ட பிரதானமான விடயமே அந்த மேலதிகமாக உயர்த்தப்படுகிற ரெண்டு அடி உயரத்துக்குள்ளான நீர் குடிநீர் தேவைக்காக பயன்படுத்த வேண்டும். அந்த குடிநீர் என்பது கிளிநொச்சி யாழ்ப்பாண மக்களுக்கான குடிநீராகத்தான் அது பயன்படுத்த வேண்டும் என்று அது குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த விடயத்தை ஒரு அரசியலாக்கி அதை பிரதேச ரீதியாக தங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வச்சு கொள்றதுக்கும் அடுத்தது அந்த மக்களை ஒரு பிரதேசவாத ரீதியான தன்மைக்கு உட்படுத்தும் வகையிலும் தான் அந்த முன்னகர்வு உண்மையிலே எடுக்கப்பட்டது. அது கிளிநொச்சி கமக்கார அமைப்பு சார்ந்த சில உறுப்பினர்களை தூண்டி, அதாவது விவசாயத்துக்கு தண்ணி போதாது, வறட்சி காலத்தில் தண்ணி இல்லை, ஆனபடியால் நாங்கள் தண்ணியை விட முடியாது என்று சொல்லி அவர்களிடம் ஒரு கருப்பொருளை எடுத்து கொடுத்து அந்த விவாதத்தை விவாத பொருளாக்கி யாழ்ப்பாணத்துக்கான தண்ணி விநியோகம் வந்து தடுக்கப்படுறதுக்கான காரணமா இருந்தது. அது உண்மையிலே ஒரு மனிதாபிமானம் இல்லாத நடவடிக்கை. உண்மையிலே மனிதாபிமானம் இருந்திருந்தா நாங்க எங்கட இனம் என்று நாங்க சிந்திச்சா நாங்க இனத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கு முண்டி அடிக்கிறோம். ஆனா இன்னொரு பகுதி மக்களின் வாக்குகளை பெற்று அவர்களுக்கு தண்ணி கொடுக்காமல் அதை வச்சு கொண்டு வாக்கெடுக்கணும்னு யோசிக்கிறோம். வந்து எல்லாமே சுயநலம். இந்த யுத்தத்தில இறந்த ஒவ்வொரு மாவீரனையும் வச்சு சுயநல அரசியல் செய்யணும்னு சிந்திக்கிற தரப்பு எப்படி இனத்துக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கும், பிரதேசத்துக்கான அபிவிருத்தியை பெற்றுக் கொடுக்கும்? இந்த கேள்வியை கேட்கணும். இது அர்ஜுனா கேட்கிற கேள்வி என்றது கடந்த காலத்துல பலர் கேட்டிருக்கணும், ஒருங்கிணைப்பு குழுக்குள்ளேயும் கேட்டிருக்கணும். இன்றைக்கு அர்ஜுனா வந்து ஒரு எம்பியா வந்தபடியால அவருக்கான போக்கஸ் யூடியூப் சேனல் கொடுக்கறதால இது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. ஆனால் இந்த கதையும் இன்னொரு கொஞ்ச காலம் போக கடந்த காலத்துல கேள்வி கேட்டவை இந்த கேள்விகள் மாதிரி தான் போய் கொண்டிருக்கு. இதுக்கான முடிவை காணணும். இது எங்கட மக்கள் என்ன யோசிக்கணும்டா, கேள்வி கேட்டால் அது பெரிய வெற்றி என்று யோசிக்கணும். என்ன பொறுத்தவரையில செயற்பாட்டில் அது முடிஞ்சாதான் அது வெற்றி. கேள்வி கேட்கலாம், கேள்வி கேட்கிறது எல்லாராலையும் முடியும், விமர்சிக்கிறதும் எல்லாராலையும் முடியும். விமர்சனங்களை தாண்டி செயல் வடிவம் கொடுக்கறதுதான் முக்கியம். என்ன பொறுத்தவரையில செயல் வடிவம் தான் வேணும், விமர்சனம் முக்கியம் அல்ல. விமர்சனம் இது ஏலவே இருந்திருக்கிற விமர்சனம் தான். அர்ஜுனா என்ன பொறுத்தவரையில இந்த விமர்சனத்தை தாண்டி இதுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுக்கும்.
செயல் வடிவம் கொடுக்காட்டி இத இது கதைச்சு பிரயோசனம் இல்லை. இது கதைச்சு ஒரு ஊடகங்களுக்கு தீனி போடுற ஒரு விஷயமா தான் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு நாங்க பேசி கொண்டிருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். இது மக்களுக்கு இதால பிரயோசனம் இருக்கா? ஆனா அது ஒரு முறையான ஒரு தர்மத்துக்கு எதிரான செயற்பாடு. உண்மையிலேயே அந்த நீர் வந்து முப்பத்தி நாலு அடியிலிருந்து முப்பத்தி ரெண்டு அடி இறங்குகிற போது கிளிநொச்சி மாவட்டத்து விவசாயிகளை பாதிக்குதுன்னு சொன்னால் அந்த நீர் வந்து குடிநீராக யாழ்ப்பாணத்துக்கு வராது. அதான் அங்க இருக்கிற ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் அதான் அந்த கிளிநொச்சி விவசாயிகளை பாதிக்கக்கூடிய வகையில அங்க இருந்து குடிநீராக நீர் வராது, குடிநீருக்குரிய நீராக அது மாறாது. ஆகவே இதைத்தான் அவர்கள் அரசியலாக்கினர். இன்றைக்கு அதை வச்சு கொண்டுதான் அந்த மக்கள்கிட்ட தாங்கள் தங்களுக்குரிய வாக்கை எடுத்துக்கொள்ளணும் மண்டவை யோசிக்கிறார். மாறாக தாங்கள் வெற்றி வர்ற வாய்ப்பை யாழ்ப்பாணத்து மக்கள் கொடுக்கினமன்றதை அதை மறந்துட்டு இதுல யாழ்ப்பாணத்து மக்கள் தெளிவில்லை. தமிழர் தாயகத்துல காசு கூடுதலாக கொடுத்து பணம் கொடுத்து வாங்குற குடிதண்ணீர் உள்ள மாவட்டம் வந்து யாழ்ப்பாணம் மாவட்டம். ஓரிரு ஆண்டுகள் போனால் நீங்க யாழ்ப்பாணத்துல எல்லா இடங்கள்லையும் அதிகமா பார்க்கக்கூடிய பிசினஸ் எதை பார்ப்பீங்கன்னா வடித்த நீர் விற்கிற இடங்கள் தான் கூட இருக்கு. இன்றைக்கு கிராம மட்டத்திலேயே எத்தனையோ இடங்கள் வந்துட்டு பில்டர் பண்ணி விற்கிற இடங்கள் எத்தனையோ வந்துட்டு இப்படிதான் வரும். ஒரு காலத்துல இலங்கையில இருக்கிற மாவட்டங்கள்ல தூய குடிநீரை எடுக்கக்கூடிய மாவட்டமா யாழ்ப்பாணம் இருந்தது. அது இயற்கையினுடைய கொடை. அதாவது வந்து சுண்ணாம்புக்கல் பாறை அமைப்புடைய மழை பெய்கிற மழை நீரும் அப்படியே பாறைகளின் ஊடாக இறங்கி நன்னீராக நீர்நிலைகளில் நன்னீர் ஓட்டத்துடன் தேங்கி நிற்கிற ஒரு இயற்கையான வடிகால் அமைப்பு கொண்ட பிரதேசத்தில எங்களுடைய மூதாதையர்கள் அந்த நீரை பருகி வாழ்ந்த அந்த மண்ணில இன்றைக்கு அந்த நீரை நாங்கள் எடுத்து வடிகட்டி வியாபாரம் செய்கிற நிலைமைக்கு நாங்கள் மாறி இருக்கோம். ஆகவே என்ன பொறுத்தவரையில இது ஒரு தர்மத்துக்கு எதிரான செயற்பாடு, இது ஒரு சுயநல செயற்பாடு. அதாவது தங்களுடைய பதவி, வாக்கு, மற்றது பேசுறதெல்லாம் வந்து அது தேசியம், அதுக்கு அப்பால என்ன ஒன்று சொல்லுவினோம் என்னன்னா தியாகம். தியாகம் என்றத அந்த சொல்லு யார் கதைக்கிற அர்த்தம் இல்லாமல் போய் இன்றைக்கு ஆறாரோ எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறான். அப்ப அப்படியான நிலப்பாட்டுல இந்த இரணமடு விவகாரம் பண்றது உண்மையிலேயே இது சொந்த மக்களுக்கு முதுகில குத்தின வேறு.
நல்ல பல விடயங்களை பார்த்திருந்தாலும் இன்னும் பல விடயங்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அடுத்த வாரம் நாங்கள் மேலதிகமாக பார்த்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு இன்று சிறப்பாக எங்களோடு கலந்து கொண்டிருந்து அரசியல் ஆய்வுக்களத்தில் தாயகத்திலிருந்து பல தகவல்களை தந்த திரு சபா குகதாஸ் அவர்கள். இவர் டெலோவின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும், அது மட்டுமல்லாமல் வரலாற்று ஆசிரியராகவும், அத்தோடு வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் இருந்தவர். அது மட்டுமில்லாமல் பல பொது வேலை திட்டங்களை தாயகத்திலிருந்து புலம்பெயர் நாடுகளில் இருந்து கேட்பவருக்காக செய்து கொடுக்கின்றவர் மட்டுமல்ல, அரசியல் திட்டங்களை இருக்கின்றவர். இந்த வழியிலே கலந்து நீங்கள் எங்களுக்கு இந்த தகவலை தந்தமைக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நன்றி சபா.
நன்றி தேவாண்ணா, நீங்கள் அனைவருக்கும் நன்றி.
நல்ல உறவுகளை இதுவரை நீங்கள் பார்த்தது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருந்தீர்கள். அடுத்த வாரம் அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்து கொள்ளும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றோம். நன்றி.
எங்கட இனம் என்று நாங்க சிந்திச்சா நாங்க இனத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கு முண்டி அடிக்கிறோம். ஆனா இன்னொரு பகுதி மக்களின் வாக்குகளை பெற்று அவர்களுக்கு தண்ணி கொடுக்காமல் அதை வச்சு கொண்டு வாக்கெடுக்கணும்னு யோசி. இந்த யுத்தத்தில இறந்த ஒவ்வொரு மாவீரனையும் வச்சு சுயநல அரசியல் செய்யணும்னு சிந்திக்கிற தரப்பு எப்படி இனத்துக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கும்? இந்த இரணமடு விவகாரம் பண்றது உண்மையிலேயே இது சொந்த மக்களுக்கு முதுகில குத்தின வேலை.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.